Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ல சாமான் வாங்குறதுக்காக ஒருத்தர் வராரு. பாண்டியன் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. பார்த்தா கல்லால தங்கமயில் தான் இருக்காங்க. தங்கமயிலோட அப்பாவும் சரவணனும் ஜாமான்லாம் மடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உடனே தங்கமயில் அப்பா, சம்மந்திய கேக்குறீங்களா? அவர் வெளியில போயிருக்காரு, என்ன விஷயம் சொல்லுங்க, நான் சொல்லிவிடுறேன் அப்படின்னு கேட்கும்போது, ஒண்ணுமில்ல, பாண்டியன் சாரு தன் பையனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டாரு, எப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு தான். என் பையனுக்கும் கவர்மெண்ட் வேலை வேணும்ல, அதுதான் என்ன விவரம்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். ஏதாவது பரீட்சை எழுதணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு வந்தேன். என் பையன் ரொம்ப நாளா கவர்மெண்ட் வேலைக்காக பரீட்சை எழுதிக்கிட்டே கிடக்குறேன், ஆனா வேலை தான் கிடைச்ச மாதிரி இல்ல அப்படின்னு அந்த ஆளு கேக்குறாரு. சரவணன் வந்து, அதுவா, அப்பா வந்தோடனே அப்புறம் வந்து கேட்டுக்கங்க சார் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. உடனே தங்கமயிலப்பா, சும்மா இருங்க மாப்ள, அதெல்லாம் இவரு நம்ம சொந்தக்காரர் மாதிரி, நம்ம கடையில வந்து ஜாமான் வாங்குறவங்க நம்மளுக்கு சொந்தக்காரங்க தானே, இவங்க கிட்ட போய் உண்மையெல்லாம் மறைச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. சம்மந்தி 10 லட்சம் ரூபா கொடுத்துட்டேன் செந்தில் மாப்பிள்ளைக்கு வேலை வாங்கினாரு, என்ன சொல்றீங்க அப்படின்னு அவரு பதட்டத்தோட கேக்குறாரு வந்தவர். தங்கமயிலும், அப்பா என்னப்பா பேசுற, சும்மா இரு. அட சும்மா இரு தங்கமயிலு, இவரு நம்ம சொந்தக்காரரு தானே, நம்ம கடையில வந்து வாங்க வந்திருக்காரு, சம்மந்திக்கு தெரிஞ்சவரா இருக்காரு, ஒரு உதவிதான், அவர் பையனுக்கு வேலை கிடைச்சதுன்னா நம்மளுக்கு ஏதாவது உதவி செய்ய மாட்டாரா? ஆமாங்க சார், செந்தில் தம்பி 10 லட்சம் ரூபா லஞ்சம் கொடுத்து அந்த வேலைக்கு போய் சேர்ந்துச்சு. செந்திலோட ஒய்ஃப் இருக்கே, அதுதான் லோன் போட்டு 10 லட்சத்தை வாங்கி கொடுத்துச்சு. இப்பதான் சம்மந்தி இடத்த வித்து அந்த 10 லட்சத்தை அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து லோனை கட்ட சொன்னாரு. சம்மந்தி அம்புட்டு நல்லவரு, என் சம்மந்திக்கு லேட்டா தான் தெரியும், செந்தில் தம்பி தான் விவரமான ஆளு, அவரை புடிச்சு கேட்டீங்கன்னா யாருக்கு லஞ்சம் கொடுத்தா எப்படி வேலை வாங்கலாம்னு தெரியும். உங்கள்ட்ட 10 லட்சம் இருக்கா அப்படின்னு தங்கமயில் அப்பா கேக்குறாங்க. சரவணன் வந்து, ஏய் தங்கமயிலு, உங்க அப்பா வாயை மூடிட்டு சும்மா இருக்க சொல்லு அப்படின்னு அதட்டுறாரு. தங்கமயிலோட அப்பா, அட மாப்பிள சும்மா இருங்க மாப்பிள, உங்களுக்கு தான் விவரம் பத்தல, உங்க தம்பி செந்திலு 10 லட்ச ரூபானாலும் கொடுத்து கவர்மெண்ட் வேலையில போய் உட்காந்துட்டார்ல, மாசம் மாசம் சம்பளம் வருது, இந்தா இப்போ குவார்டர்ஸ் கிடைச்சிருச்சு, விவரமான புள்ள தனி கொடுத்தனும் போக போறாரு. இப்படி இல்ல மாப்பிள்ள இருக்கணும். நீங்க என்னன்னா இந்த கடையில வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன மாதிரி ஒரு ஆளா இந்த கடையில வந்து வேலை பார்க்கலாம், நீங்க படிச்சுப்புட்டு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்காம இப்படி வந்து இருக்கீங்களே மாப்பிள அப்படின்னு உண்மையை போட்டு கொடுக்கறாரு. கேட்டுட்டு போனவரு, ஆஹா இப்படித்தான் விஷயமா அப்படின்னு சொல்லி செந்தில பத்தி கவர்மெண்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதி போட்டுறாங்க. கவர்மெண்ட்ல இருந்து செந்திலுக்கு என்கொயரி வருது. மறுநாள் வீட்டுல பால் காய்ச்சலாம் அப்படின்னு சந்தோஷமா காத்திருந்த செந்திலுக்கு இந்த லெட்டரை பார்த்த உடனேயே மனசெல்லாம் ஆடி போயிடுது. என்ன இது மீனா, இங்க பாரு, எனக்கு போய் இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்திருக்கு, யாரு இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பா அப்படின்னு பதட்டப்பட ஆரம்பிக்கிறான் செந்தில். ஏங்க பதட்டப்படாதீங்க, சும்மா என்கொயரி தான், வேற ஒண்ணும் இருந்திருக்காது, நீங்க தெளிவா பதில் சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை ஒண்ணும் வராது அப்படின்னு மீனா சொல்றாங்க. சரவணன் வந்த உடனே, என்னடா என்ன ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு செந்தில் கிட்ட கேக்குறாங்க. இல்ல மாமா, இவரோட வேலையில லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கியிருக்காருன்னு சொல்லி யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, என்கொயரிக்கு இவருக்கு லெட்டர் வந்திருக்கு, இந்த விஷயம் பெருசாச்சுன்னா இவருக்கு வேலையே போக வாய்ப்பு இருக்கு, அதுக்கப்புறம் எப்பவுமே வேலையும் கிடைக்காது, ரொம்ப அசிங்கமா போயிடும் மாமா அப்படின்னு மீனா வருத்தத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ என்னடா செந்திலு, ஏ தங்கமயிலு, இதுக்காக தான் நேத்து உங்க அப்பாவை வாய் மூடிட்டு இருங்கன்னு சொன்னேன், கேட்காம பார், வர்றவன் போறவன்ட்டெல்லாம் சரவணன் தம்பி செந்திலு 10 லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்துதான் வேலை வாங்கினாருன்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசினாரு. பெருமையா பேசுனீங்களா இல்ல என் தம்பி நல்லா இருக்க கூடாதுன்னு மனசுல வஞ்சனை வச்சு இப்படி உங்க அப்பா போட்டு கொடுத்தாரா? எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, வந்து கேட்டுட்டு போனான்ல அவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. செந்தில் உட்கார்ந்துட்டு இருக்க ஆளு படக்குன்னு எந்திரிச்சு, என்ன நீ சொல்ற, அப்படின்னா அண்ணியோட அப்பா தான் என்னைய பத்தி போட்டு கொடுத்ததா அப்படின்னு செந்தில் கோவமா கேக்குறாங்க. தங்கமயில் வந்து, தம்பி அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி, உண்மையத்தான் எங்க அப்பா சொன்னாரு அப்படின்னு தங்கமயிலும் சொல்றாங்க. மீனா உடனே, என்னக்கா ஏக்கா நீங்க இப்படி பண்றீங்க, எதுக்கா உண்மை உண்மையா இருந்தா எல்லாத்தையும் வெளியில சொல்லிருவீங்களா, நீங்கெல்லாம் எந்த உண்மையும் மறைச்சு வைக்கலையாக்கா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. என்ன மீனா நீ என் மேல கோவப்படுற? அவர் வந்து கேட்டாரு, எங்க அப்பாவை நானும் சரி சரவண மாமாவும் சரி சொல்ல வேண்டாம் வாய் மூடுங்கன்னு தான் சொன்னோம். எங்க அப்பா ஏதோ உண்மையை மறைச்சு வைக்கிற மனசு இல்ல அவருக்கு, அதனால உண்மையை உளறிட்டாரு. என்னக்கா உங்க அப்பா எங்க வீட்டு உண்மையை மட்டும்தான் உளருவாரா? ஏன் உங்ககிட்ட இருக்க ரகசியங்கள் உண்மைகள் எல்லாம் உளர மாட்டாரா? 80 பவுன் பித்தளை நகை போட்டுட்டு வந்திருக்கீங்களே, அதெல்லாம் உளர மாட்டாரா உங்க அப்பா? இந்த விஷயம் இப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? என்கொயரியில இவரை புடிச்சிட்டாங்கன்னா அதுக்கடுத்து எங்கேயுமே வேலை கிடைக்காது, ஃபைன் வேற கட்ட வேண்டி இருக்கும். என்னக்கா நீங்க இப்படி பேசுறீங்க? இப்படி எங்களை அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, நாங்க சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு நினைச்சுதானே உங்க அப்பா நீங்க எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டு செஞ்சிருக்கீங்க. உங்களை பத்திய ரகசியம் எனக்கு எப்பவோ தெரியும், என் புருஷன்ட்ட கூட சொல்லாம அத அப்படியே மறைச்சு பாதுகாத்துட்டு இருக்கேன், நன்றி விசுவாசமே இல்லையக்கா அப்படின்னு மீனா தங்கமயில பார்த்து கேக்குறாங்க. மீனா நீ எதுக்கு எதை எதையோ பேசுற, இப்ப எதுக்கு அதை பத்தி எல்லாம் பேசுற அப்படின்னு தங்கமயில் கோவப்படுறாங்க. என்னக்கா சொன்னா உங்களுக்கு கோவம் வருதா? மாமாவை கூட ஏமாத்திட்டு கவரிங் நகை போட்டுக்கிட்டு வந்தவங்க தானே நீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. சரவணன் உடனே, என்னப்பா மீனா என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியலையே. ஒண்ணும் இல்ல, நீங்க மீனா சொல்றதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு தங்கமயிலு சரவணனை கேட்க விடாம தடுக்கிறாங்க. சரவணன், மா சொல்லுப்பா, மீனா சொல்லுப்பா அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. ஆமா மாமா, அன்னைக்கு தாலி பிரிச்சு கோர்க்கிற அன்னைக்கே தங்கமயிலக்கா அவங்க அப்பா அம்மா கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. 80 பவுன் தங்க நகை போடுறோம்னு சொல்லி கல்யாணத்துல போட்டாங்கல்ல, எல்லாமே கவரிங் தான், 8 பவுன் நகை மட்டும்தான் தங்கமா. இந்த உண்மையை மறைச்சுதான் இத்தனை நாள் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, இவங்களோட அப்பா அம்மாவும் இருக்கிற எல்லாரையும் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி மீனா போட்டு கொடுத்துறாங்க. தங்கமயில் உடனே தான் செஞ்சது தப்புன்னு கூட யோசிக்காம, என்ன மீனா இப்போ இவர் என்னைய வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லணும், நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிட்டீங்களா அப்படின்னு தங்கமயிலு மீனா மேல கோவப்படுறாங்க. இத கேக்குற பாண்டியனும் கோமதியும், ஏய் தங்கமயிலு என்னடி எதுக்குடி இந்த பொய்யெல்லாம், உங்ககிட்ட நாங்க நகையே கேட்கலையே, பொண்ணு படிச்சிருந்தா போதும், வீட்டை பாத்துக்கிறதுக்கும் என் பையனை பாத்துக்கிறதுக்கும் படிச்ச பொண்ணு வேணும், அவ்வளவுதானடி கேட்டோம், நகைய கேட்கலையே, எதுக்காக இந்த பொய்ய சொல்லணும் அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. சரவணன் சொல்றான், அப்படின்னா இதுவும் பொய்யா மா? இவங்களுக்கு பொய் சொல்றதுக்கு அளவே இல்லம்மா, எல்லாமே பொய் தான். இவங்க கல்யாணம் பண்றதுக்காக எத்தனையோ பொய் சொல்லிருக்காங்க, அதுல இதுவும் ஒரு பொய் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. வேற என்னடா பொய் சொல்லிருக்காங்க? MA லிட்ரேச்சர்னு சொன்னாங்களே அதுவே பொய் தான் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. பாண்டியன் உடனே, என்னடா அப்படின்னா MA படிக்கல BA மட்டும் படிச்சிருக்கா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. ஐயோ அப்பா, இவ +2 கூட ஒழுங்கா படிச்சு முடிக்கலப்பா, பெருசா எல்லாம் படிச்ச மாதிரி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வெறுமனே டிராமா தான் பண்ணுவா. இவ வெறும் +2 தான் படிச்சிருக்கா, MA literature எல்லாம் படிக்கவே இல்ல. கர்ப்பமா இருக்கோன்னு போய் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல்ல போய் வேலை செஞ்சா. ஆமா, இவ படிச்ச படிப்புக்கு அப்புறம் என்ன பெரிய ஆபீஸ்லயா வேலை கொடுப்பாங்க, ஹோட்டல்ல டேபிள் துடைக்கிற வேலை தான் கிடைக்கும் அப்படின்னு சரவணன் பேசுறாரு. தங்கமயில் உடனே, மாமா அது வந்து இல்ல மாமா, அது வேணும்னு பொய் சொல்லல, அது வந்து அப்பா அம்மா தான் தெரியாம பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. கோமதி உடனே, ஏய் உங்க அப்பா அம்மா கல்யாண தண்ணிக்கு பொய் சொல்லிருக்கலாம்டி, இன்னைக்கு இத்தனை வருஷமா நீ இங்க இருக்கியே, எங்க கிட்ட உண்மையை சொல்லிருக்கலாம்ல, உன்கிட்ட ஒரு மாமியார் மாதிரி அடி நடந்துக்கிறேன், எவ்வளவு அன்பா பேசுறேன், என்கிட்ட கூட உண்மையை மறைச்சிட்டே இல்ல, இப்படி எத்தனை பொய் தான் சொல்லிக்கிட்டு திரியுறீங்க அப்படின்னு கோமதி கோவத்தோட கேக்குறாங்க. மா பொய் சொன்னா கூட பரவாயில்லம்மா, இன்னைக்கு தம்பியோட வேலைக்கு வேட்டு வச்சுட்டாங்க இந்த குடும்பம், இதுக்கு என்னடி சொல்ல போற? வேணும்னே பிளான் பண்ணி தானே செஞ்சீங்க. இவங்களை வீட்டுக்குள்ள விட்டாலே நம்மளுக்கு நஷ்டம்தான். கடைக்குள்ள வேலைக்கு வரேன்னு சொல்லி வந்துபிட்டு இவங்க அப்பா பண்ற அட்டூழியம் தாங்க முடியல, இருக்கிற ஜாமான் எல்லாம் மூட்டை கட்டி அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாரு அப்படின்னு சரவணன் சொல்றாரு. டேய் முதல்ல அவங்க அப்பா அம்மா வர சொல்லி தங்கமயில அவங்க வீட்டுக்கு அனுப்புடா அப்படின்னு பாண்டியன் தங்கமயில வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.